ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொளி ரொம்ப அற்புதமான முக்கியமான ஒரு காணொளி. என்ன அப்படின்னா, இந்த ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி வரக்கூடிய கிரகம். எல்லா கிரகங்களும் சூரியனை நோக்கி இப்படி சுத்தின்னு இருக்கு, இடமிருந்து வலமாக. ஆனால் இது மட்டும் வலமிருந்து இடமாக இப்படி சுத்தும், ரிவர்ஸில். எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ராகு வக்ரம்னு தான் போட்டிருப்பாங்க, கேது வக்ரம் தான் வான்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு இது வந்து சஞ்சாரம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சூரியனை நெருங்கி இருக்கிறது சந்திர பகவான், அடுத்தது புத பகவான், அடுத்தது சுக்கிர பகவான். First layer. Second layer பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது குரு பகவான், குரு பகவானுக்கு அடுத்தது சனி பகவான், சனி பகவானுக்கு அடுத்தது ராகு பகவான், ராகு பகவானுக்கு அடுத்தது தான் கேது பகவான். ரொம்ப அற்புதம். அப்படியே சூரியனை விட்டு விலகி இருக்கும். அதனால தான் இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள்னு சொல்கிறது. இந்த ராகுக்கு பார்த்தீங்கன்னா தலை இருக்கும், உடம்பு இருக்காது. உடம்பு பாம்பு, தலை மட்டும் மனுஷ. கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு தலை இருக்காது, உடம்பு இருக்கும். அதனால தான் ராகு வந்து யோகக்காரகன், கேது ஞானக்காரகன். யோகக்காரகன் அப்படின்னாலே எல்லா ஜீவராசிக்கும் என்ன இருக்கும்? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிறந்து ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த இனப்பெருக்க உறுப்புகள்லாம் சரியானோடனே அவன் அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்குறான், அந்த சிற்றின்பத்தை எதிர்பார்க்குறாங்க. கரெக்டா? உடல் மீது ஆசை வந்துடுறது. கரெக்டா? அப்போ இந்த ராகுவுக்கும் அதே தான். மாயக்காரர், யோகக்காரர், அவருக்கு தலை இருக்கு, உடம்பு கிடையாது. அதனால தான் உடம்பு மேலே ஆசை, திருப்தியே அடையாது. உடம்பு மேலே ஆசை திருப்தியே வராது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் யார்? கேது. கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு உண்டு, தலை கிடையாது. தலையில் என்ன இருக்குது? மூளை, அறிவு, ஞானம். எதையுமே நம்ம பாருங்கள், புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். அவசர அவசரமாக யோசித்தா தான் வெற்றி கிடைக்காது. அந்த கொடுக்கறது ஞானக்காரகன் கேது.
ஆக இந்த ராகு பகவான் நமக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் சிற்றின்பத்தில் ஈடுபாடு உண்டு, கரெக்டா? அப்படிப்பட்ட இதில் இந்த ராகு பகவான் அவரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை வந்து மிதுன ராசியில் வருது. இந்த மூணு நட்சத்திரம் பாருங்க, உடைபடாத நட்சத்திரம். இந்த கேது பகவானோட நட்சத்திரமும் உடைபடாதது, அஸ்வதி, மகம், மூலம். சில கிரகங்கள் அதேமாதிரி பரணிபூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். அப்ப இந்த விஷயத்துல இந்த ராகு பகவான் திருவாதிரை அப்படிங்கும்போது மிதுன ராசியில இருக்கு. அடமண்ட் எப்படின்னா தான் பிடித்த முயலுக்கு மூணேகால், அதுமாரி சுவாதி. அடுத்து சதயம். சதயத்தில் பிறந்தவர் யாரு? மாமன்னர் ராஜராஜ சோழர். அந்த வகையில் ஆளும் திறமை கொண்டது இந்த சதயம். இந்த ராகு பகவான் சதயத்துல தான் வரப்போறார். 4ஆம் பாதம், 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், 1ஆம் பாதம், இப்படி தான் ரிவர்ஸில் தான் நான் வருவார். 1 2 3 4 போக மாட்டார். 3 அப்படி 4 3 2 1. இந்த ராகு பகவான் 23/11/2025 முதல் 31/7/2026 வரைக்கும் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார். இந்த சதய நட்சத்திரம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவானோட பார்வை கிடையாது. 5/12/2025க்கு மேலே குரு பகவானோட பார்வை வரது. அது கிட்டத்தட்ட மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது, 2026 வரைக்கும். சூப்பர். இந்த 5/12/2026, அதாவது 23/11/2025 முதல் 5/12/2025 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லாரும். இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில் அவரோட சொந்த நட்சத்திரத்தில் அருமையான நட்சத்திரத்தில் 23/11/2025 முதல் 31/7/2026 வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அற்புதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். கேது பகவான் சிம்ம ராசியில தான் இருக்கார். ஆக இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த ராகு பகவான் யோகக்காரகன் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் முதற்கண் நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போடலாம். நீங்களும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை பண்ண பண்ண ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் தீரும்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ராகு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம். எல்லாரும் பெயர்ச்சிகள் தான் சொல்லுவாங்க, நீங்கள் நட்சத்திர சஞ்சாரம் சொல்கிறீங்களே வித்தியாசமாக இருக்கே. கண்டிப்பாக இது வித்தியாசம்தான். ஏன் அப்படின்னா ராகு பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் அப்படியே ராசி மாறி ராசி மாறி நட்சத்திரம் மாறி போயின்னு இருப்பார். ஆனால் இந்த நட்சத்திர மாறுதல் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரத்தில் வரார். சதயம் வந்து அவரோட நட்சத்திரம், திருவாதிரை சுவாதி சதயம். கரெக்டா? இந்த திருவாதிரை சுவாதி சதயம் அப்படின்னு வரும்போது பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சத்தை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போறார். என்ன அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அப்படிங்கும்போதே சுகஸ்தானம் 4ஆம் இடத்துல வரார். அந்த 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த 4ஆம் இடத்துல சதயம் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணும்போது அதிக அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். என்னன்னா ஒரு பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையை உண்டு பண்ணுவார். ரொம்ப நாளாக உழைச்சதெல்லாம் வீண் போகாது. உத்தியோகத்தில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார், இடமாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக 10ஆம் இடத்துல கேது இருப்பார். ஸோ 10ல் ஒரு பாவியாவது இருக்க வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு விதி, ஜோதிட விதி. என்னோட விதி கிடையாது, ஜோதிட விதி. கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள். ஏன்னா சர்ப்ப கிரகங்கள், இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுக்கு சதயம் நட்சத்திரத்தில் அற்புதமாக ஆட்சி அமைத்து ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். தொழில் வியாபாரத்தை ஒரு ஏற்றத்தை கொடுக்க போறார். என்ன ஒன்று, கவனமாக வேலை செய்யணும். கவனம், கவனச்சிதறல்கள் கூடாது. பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்து. இன்றைய வேலையை இன்னைக்கே செய்யுங்க, நாளைய வேலையை இன்னைக்கே செய். நாளைய வேலையை நாளைக்குன்னு சொல்லாத, நாளைய வேலையை இன்னைக்கே செய், இன்றைய வேலையை இன்னைக்கே செய். முடிஞ்சால் நேத்திக்கே கூட செஞ்சிரு, இன்னை வேலையை நேத்திக்கே கூட செஞ்சிரு அப்படிங்கிறது தான் போகணும். உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்குங்க. உறவினர்கள் அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அப்போ தான் எந்த உறவினர் உங்களுக்கு நல்ல ஒரு இதில் இருக்காங்க, எந்த உறவினர் மூலமாக எந்த குழப்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ இனம் கண்டு கொள்ளலாம். சரி, இனம் கண்டு கொண்டு என்ன பண்ணுறது? கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. ஏன்னா அனாவசியமான பிரச்சனைகளை தவிர்க்கலாம்ல, அதுக்காக தான். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். திடீர்னு போயிட்டு வந்துடலாம், ஜாலியாக. இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். அரசியல்வாதிகளெல்லாம் ரொம்ப பயணங்கள் அதிகமாக கிடைக்கும், போயிட்டே இருப்பீள். அதுமாதிரி கலைத்துறை நண்பர்களுக்கும் வெளியூர் கலை நிகழ்ச்சி அதிலெல்லாம் போயிட்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு வெளியூர் பயணங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் கண்டிப்பாக ஒரு வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு, இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும், பிடிச்சிக்கிட்டு உயர்வை பார்த்துக்கணும். லேசினஸ்ஸை அப்படியே தூக்கி எறிஞ்சிடணும். சோம்பேறித்தனமே வேண்டாம்.
ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம் கொஞ்சம் ஓரளவுக்கு ரைட். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அனுஷம் அமைதி, சாந்தம், பொறுமை. கேட்டை சுறுசுறுப்பும் உண்டு, சோம்பேறித்தனமும் உண்டு. உண்மையா இல்லைன்னு சொல்ல முடியாது. திடீர்னு அதிரடியாக சிக்ஸர் சிக்ஸராக அடிப்பீங்க. முன்னாடி ஒரு கிரிக்கெட்டர் இருந்தார், கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த், உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ நிறையா இதில் கமெண்ட்ரியில், தமிழ் கமெண்ட்ரியில் சொதப்பிக்கிட்டு இருக்கிறவர். அவன் இவன் சொல்லிக்கிட்டு எந்த கிரிக்கெட் வீரரையும் மரியாதையாகவே பேச மாட்டார். எல்லாரையும் அவன் அடிச்சிட்டான், இவன் விழுந்துட்டான், அவன் ஓடிட்டான், அவன் கேட்சை விட்டான், அவன் கவா விட்டான் அப்படின்னு ஏதோ ஒரு எந்த இதில் பேசிகிட்டு இருப்பார். அந்த கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அப்போ கவாஸ்கரோட ஆடும்போது சிக்ஸர் 4 அப்படின்னு அடிப்பார். திடீர்னு பார்த்தா அவுட் ஆகிட்டு போயிடுவார். அந்த மாதிரி இந்த கேட்ட நட்சத்திரம். ஆக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுமையாக ஒவ்வொரு வேலைகளையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு பகவான் ஒரு யோகத்தை கொடுப்பார், ஒரு சொத்து சேர்க்கையை கொடுப்பார், ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றத்தை கொடுப்பார், உத்தியோகத்தில் ஒரு ஏற்றத்தை கொடுப்பார், தொழில் வியாபாரம் இப்போ உங்களுக்கு புதுசு புதுசாக முதலீடு போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா தொழில் நல்லா விருத்தியாக போச்சு, அபிவிருத்தியாக இருக்குன்னா நல்லா கொஞ்சம் பணத்தை போட்டால் தான், முதலீடு போட்டால் தான் நல்லபடியான கிடைக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு திட்டம் போடுவீங்க. ஒரு வெற்றி, அற்புதமான ஒரு வெற்றி. 4ஆம் இடம்ங்கிறது சும்மா இல்லை. சனி பகவான் தான் அர்த்தாஷ்டமாக இருக்கக்கூடாது. ஆனால் சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு போயிட்டு வக்கரத்தில் இருக்கிறது பரவாயில்லை. ஆனால் அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி அடையும் போது மனசில் ஒரு குழப்பம் வரும், டென்ஷன் வரும். ஆனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து இப்போ அஷ்டம ராசியில் வந்து வக்கரமாக போகிறார், அடுத்து வக்கர நிவர்த்தி அடைவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வக்கரமாக இருக்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, வக்கர நிவர்த்தி அடையும் போது கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வந்தோடனே குரு பகவான் பெரிய மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா வந்து உங்கள் ஜென்மராசியை பார்க்கும்போது உங்களுக்கு மனசில் ஒரு குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஆனாலும் இந்த ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருந்துன்னு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை, சொத்து சுகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். சொத்து சேர்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு பெரிய மாற்றம், உறவினர்கள் மூலமாக ஒரு மாற்றம், இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். ஏன்னா முருகப்பெருமான் அப்படிங்கும்போது காலடியில என்ன இருக்கும்? சர்ப்பம் இருக்கும். கரெக்டாக காலடியிலேயே சர்ப்பம் இருக்கும். நீங்கள் நம்மெல்லாம் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணும்போது சர்ப்பத்தையும் வழிபாடு பண்ணுற மாதிரி தான், அங்கே இருக்கிற மயிலையும் வழிபாடு பண்ணுற மாதிரி தான். கரெக்டாக? அப்போ இந்த முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் சன்னதிக்கு போங்க, முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, நெய் தீபம் போட்டு வாங்க. அதேமாதிரி பக்கத்தில் இருக்கிற புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க, அம்பாள் தரிசனம், நாகர் வழிபாடு, இது பண்ண பண்ண உங்களுக்கு வாழ்க்கையில் மிக பிரகாசமான ஒரு ஒளி கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே விருச்சிகராசி நேயர்களுக்கு ராகு பகவான் சுகஸ்தானத்தில் சதயம் நட்சத்திரத்தில் அமர்ந்து அதி அற்புதமான யோக பலன்களை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.